தேவேந்திர இலக்கிய மன்ற பொது அறக்கட்டளையின் சார்பில் நடைபெறுகிற கல்வி திருவிழா நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற இலக்கிய மன்றத்தினுடைய தலைவர் என்னுடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் பெரிய சகோதரர் காசி மைந்தர் அவர்களே நிகழ்ச்சியில் பங்கேற்ற அத்தனை பேரையும் வரவேற்று இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற மன்ற அரங்காவலர் அன்பிற்குரிய சகோதரி ஜெயந்தி முனுசாமி அவர்களே அன்பிற்குரிய சகோதரர் என்ஜிஆர் நினைவு மேல்நிலைப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் சதாசிவம் அவர்களே மரியாதைக்குரிய சகோதரர் பொன் இருளப்பன் அவர்களே அன்பிற்குரிய சகோதரர் சுப்பிரமணியன் அவர்களே லோகநாதன் அவர்களே பொள்ளாச்சி வேலு அவர்களே அன்பு சகோதரர் முத்துக்குமார் அவர்களே செந்தில்ராஜ் அவர்களே அசோக் பன்னாடி அவர்களே இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்திருக்கிற என்னுடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முனைவர் பாலா அவர்களே முனைவர் சக்திவேல் அவர்களே நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்திருக்கிற நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் அரசு ஊழியர் சங்கங்களுடைய அமைப்பை சேர்ந்திருக்கிற நிர்வாகிகளே விழா தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கிற அன்பில் அங்கமுத்து அவர்களே விழா ஒருங்கிணைப்பாளர் திருமலைசாமி அவர்களே இந்த நிகழ்வில் நிறைவாக நன்றி சொல்ல இருக்கிற மன்ற செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் சிவராஜ் அவர்களே நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற என்னுடைய அன்பிற்குரிய சொந்தங்களே பெரியோர்களே வணங்குதலுக்குரிய தாய்மார்களே குறிப்பாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்து பட்டியல் வெளியேற்றம் எங்களுக்கு தேவை என்கிற உணர்வை வெளிப்படுத்தியிருக்கிற அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே குறிப்பாக ஒரு காலத்தில் எட்டாக்கடியாக இருந்த க கல்வியை இன்றைய தினம் நாங்களும் வெற்றி பெறுவோம் எங்களாலும் அதிக மதிப்பெண் பெற முடியும் அது அரசு பள்ளியாக இருந்தால் என்ன ஆண்டருக்கு கல்வி கட்டணத்தை செலுத்துகிற பள்ளியாக இருந்தால் என்ன அத்தனையிலும் நாங்கள் முதல் மாணவராக வருவோம் என்று சிறப்பாக மதிப்பெண்களை பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்குகிற ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை நடத்தி அவர்களெல்லாம் வரவழைத்து வந்திருக்கிற உங்களையெல்லாம் மதிப்பெண் பெற்றிருக்கிற சகோதர சகோதரிகளை முதலில் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்து இந்த நிகழ்வில் பங்கேற்கிற வாய்ப்பை வழங்கியிருக்கிற நன் காசி மைந்தரவர்களுக்கு மீண்டும் ஒருவரை நன்றியை சொல்லி என் உரையை நான் தொடங்குகிறேன் அன்பிற்குரிய சொந்தங்களே நான் அதிகமாக இப்படிப்பட்ட விழாவில் கலந்து கொள்வது இல்லை ஆனால் ஏனென்றால் இதையெல்லாம் ஒரு சாரார் செய்து கொண்டிருந்தார்கள் அவர்கள்தான் செய்து கொண்டிருக்கிறார்களே நாங்கள் அரசியலில் உலகாக அந்த பணியை செய்வோம் என்று இருந்த காரணத்தால் இதில் சற்று ஒதுங்கித்தான் இருந்தோம் ஆனால் இந்த நேரத்தில் அவர்கள் யாரும் இதை சரியாக செய்திருந்தால் இப்படிப்பட்ட கோரிக்கை எழுப்பதற்கான வாய்ப்பே இருந்திருக்காது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து ஆனால் ஒரு சிலர் யாரிடத்திலே எப்படி பெற வேண்டும் என்று சொல்லி சரியாக பெற்றுக்கொள்ளுகிற இந்த காலகட்டத்தில் நாம் இன்னும் விழிப்போடு இல்லை என்பதுதான் என்னுடைய பணிவான கருத்து நமக்கு தேவை இந்த சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் இந்த சமுதாயத்திற்கு தேவையானவற்றை செய்து கொடுக்க வேண்டும் அவருடைய உயர்வுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்திட வேண்டும் அதையெல்லாம் செய்வதற்கு இந்த சமுதாயம் மிகப்பெரிய பக்கவளமாக இருக்கும் என்பதை உணர்ந்தவர்கள் தவறிய காரணத்தால் இப்படிப்பட்ட கூட்டங்களை நாம் நடத்த வேண்டிய நிலையில் இருக்கிறோம் என்பது என்னுடைய பணிவான கருத்து அது அண்ணன் காசி மைந்தன் அவர்கள் வேறுபட்டாலும் எனக்கு கவலை இல்லை இனியாவது ஒன்றிணைந்து நாம் பெற வேண்டியதை பெற்றேயாக வேண்டும் இதில் யாரும் எதற்கும் அஞ்சப்பட வேண்டியதில்லை ஐயப்பட வேண்டிய அவசியம் இல்லை நீங்கள் அத்தனை பேரும் ஒன்றிருந்தால் உங்களை வெல்வதற்கு எவனும் இல்லை என்பது இன்றைய வரலாறு அதை விடுத்து நாம் கோரிக்கைகளை கொடுத்துக் கொண்டிருக்க வேண்டிய கால அவகாசம் இல்லை நிச்சயமாக அண்ணன் காசி மைந்தன் கொடுத்திருக்கிற கோரிக்கையை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லு பெற்றுத்தருகிற பணியை நிறைவேற்றி தருவேன் ஏனென்று சொன்னால் நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன் இந்த முதலமைச்சரிடத்தில் பெற்றப்படவில்லை என்றால் நிச்சயமாக எந்த முதலமைச்சரிடத்திலும் நாம் இதை பெற முடியாது அது நான் இந்த இயக்கத்தை சேர்ந்தவன் என்பதற்காக சொல்லவில்லை இந்த இயக்கத்தில் இருக்கிற ஒருவர் முதலமைச்சராக ஒரு சாதாரண சமுதாயத்தைச் சேர்ந்தவர் இருக்கிறார் அவர் இருக்கிற பொழுதுதான் நாம் அதை முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும் அவரிடத்திலே நாம் ஒற்றுமையாக இருந்தால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும் நான் அண்ணனுக்கு ஒன்று தெரியுமா தெரியாதா என்று தெரியவில்லை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக மறைந்தும் மறையாமல் இருக்கிற இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு அவருடைய நினைவு நாள் செப்டம்பர் பதினொன்று வருகிறது என்று சொல்லி அவரிடத்தில் அழைப்புதலை கொடுப்பது வழக்கம் இது யார் முதலமைச்சராக இருந்தாலும் அந்த சமுதாயத்து மக்கள் கொண்டு சொல்லி கொடுப்பது வழக்கம் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இடத்திலே கொடுக்கிற பொழுது அவர் கொரோனா நேரம் வாங்கி பார்த்துவிட்டு என்னால் வட முடியவில்லை நான் உதயநிதியை அனுப்பி வைக்கிறேன் என்று எங்களிடத்திலே சொன்னார் மகிழ்ச்சி தலைவர் அவர்களே அவர்களுக்கெல்லாம் ஒரு கோரிக்கை இருக்கிறது என்று அவரிடத்திலே சொன்னேன் ஆனால் வந்தவர்கள் வெவ்வேறு விதமான கோரிக்கைகளை கொடுத்தார்கள் நாங்கள் சொன்னது அவருக்கு இந்த சமுதாயத்து மக்கள் இமானுவேல் சேகரனை கடவுளாக நம்புகிறார்கள் அவரை நேசிக்கிறார்கள் அவர்கள் கடவுளாக விளங்குகிறவர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஏதோ கவனிக்கவில்லை என்கிற குறை இருக்கிறது அதை நீங்கள் தான் நிறைவேற்றி தர வேண்டும் என்று சொன்னேன் அடுத்த ஆண்டு நீங்கள் நம்மனால் நம்புங்க நம்பாட்டியும் போங்க நாங்களெல்லாம் பரமகுடிக்கு செல்கிற வழியிலே எனக்கு தொலைபேசி வருகிறது இரவு பதினொன்றரை மணிக்கு மாண்மும் முதலமைச்சர் இல்லத்திலிருந்து தொலைபேசி என்று சொல்கிறார்கள் தொலைபேசியை எடுத்து என்ன தலைவரை பதினோரு மணிக்கு கூப்பிடுகிறேன் அவர் சொன்னார் அங்கே மெமானுவல் சேகரனுக்கு நாம் நினைவு மண்டபம் அமைப்பதற்கான இடத்தை ஒதுக்கீடு செய்ய இருக்கிறோம் கேட்டுக்கொள்ளுங்கள் சரியாக கேட்டுக்கொள்ளுங்கள் இடத்தை ஒதுக்கீடு செய்ய இருக்கிறோம் அந்த இடம் கூடாது என்று நம்முடைய சமுதாயத்தை சார் அவர் சொன்ன வார்த்தையை அப்படியே உங்களிடத்திலே சொல்கிறேன் ஒரு முதலமைச்சர் தான் கோரிக்கை நம்ம ஆளுவோ வேண்டான்னு சொல்றானே விட்டுடலாம் ஆனால் என்னிடத்திலே அவர் கேட்கிறார் பதினொன்னரை மணிக்கு நீங்கள் உடனடியாக கேட்டு சொல்லுங்கள் அந்த இடத்தில் அறிவிக்கலாமா வேண்டாமா காலையில் இவர் நாம் அறிவித்து விட்டு அவர்கள் வேண்டாம் என்று சொன்னால் தவறாகிவிடும் என்று என்னிடத்தில் கேட்கிறார்கள் உடனடியாக நான் சகோதரி பிரேமாவதி அவர்களிடத்தில் தொடர்பு கொண்டு இப்படி ஒரு பேச்சு இருப்பதாக காவல்துறை தலைவருக்கு தெரிவித்திருக்கிறார் முதலமைச்சர் என்னிடத்திலே கேட்கிறார் என்ன செய்தி என்று அவரிடத்திலே கேட்கிறேன் அவர்கள் சொன்னார்கள் இல்லை இல்லை நம்மிலே நாலு பேர் தவறாக அதை சொல்கிறான் நீங்கள் நம்ப வேண்டாம் மிக உயர்ந்த இடம் அந்த இடம் அதை தலைவரிடத்திலே சொல்லுங்கள் அதே இடத்தில் அறிவியுங்கள் என்று சொல்ல சொல்லுகிறார் நாங்கள் எல்லாம் ஊர்வலமாக சென்று கொண்டிருக்கிறோம் டிவியில் ஸ்க்ரோல் ஓடுது இமானுவேல் சேகரனுக்கு நினைவு மண்டபம் அமைக்கப்படும் என்கிற வெங்கல சிலையுடன் கூடிய நினைவு மண்டபம் அமைக்கப்படும் என்கிற செய்தி அந்த இதனும் தொலைக்காட்சியிலே ஓடிக்கொண்டிருக்கிறது அதே போல தான் அடுத்த ஆண்டு அவர் அரசு விழாவாக அறிவிக்கவில்லை என்கிற வருத்தம் இருக்கிறது என்று சொன்னேன் அதையும் நிறைவேற்றி தந்திருக்கிறார் முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் ஏன் நான் இதை சொல்கிறேன் என்று சொன்னால் வேறு யாராவது அந்த இடத்திலே இருந்தால் இதற்கெல்லாம் சற்று யோசித்திருப்பார்கள் இன்னும் பெரும் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய பெரிய தலைவரே கூட யோசித்திருப்பார் ஆனால் இந்திய தலைவர் எதற்கும் யோசிக்காமல் இந்த சமுதாயத்திற்காக இருக்கிற ஒரு தலைவர் என்பதை உங்களுக்கு சுட்டிக்காட்ட காட்ட விரும்புவதற்காக நான் சொல்லுகிறேன் நிச்சயமாக நம்முடைய கோரிக்கையை அவரிடத்தில் எடுத்துச் சொல்வோம் அவர் நிச்சயமாக நிறைவேற்றி தருவார் என்கிற உறுதியை உத்தரவாதத்தை உங்களிடத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் சகோதரர்களே அப்படி அவர்கள் நிச்சயமாக மறுப்பதற்கு வாய்ப்பில்லை மறுக்கப்பதற்கு அதிகாரிகள் ஏதாவது சொன்னால் கூட அதற்கான வழிகளையும் அவர் தேடித்தருவார் என்று இந்த நேரத்தில் சொல்லி மிக சரியான ஒரு தேடுதலை தேடி அத்தனையும் ஆவணங்களாக தயாரித்து கொடுத்திருக்கிற அண்ணன் காசி அவர்கள் அவருடைய எண்ணம் ஈடேறும் என்று இந்த நேரத்தில் சொல்லி அதே போலே இப்படிப்பட்ட மிகப்பெரிய அளவிலே இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் வருடந்தோறும் இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை நடத்துகிறார் என்று சொல்கிற பொழுது மித்த மகிழ்ச்சியாக இருக்கிறது ஏனென்றால் இப்படிப்பட்டவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து தமிழகத்தின் எல்லோரும் பகுதியில் இருக்கிறவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற அண்ணன் அந்த நம்முடைய அண்ணன் காசி மைந்தனுடைய தேவேந்திர இலக்கிய மன்றம் இன்னும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்து அதிகமாக மதிப்பெண்களை பெற்றிருக்கிற மாணவ செல்வங்கள் நீங்கள் உங்களுடைய கல்விக்கு தேவையானவற்றை அண்ணன் போன்றவர்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் செய்ய தயாராக இருக்கிறார்கள் உங்களுடைய அணுகுமுறைகளை அவர்களிடத்திலே பெற்றால் சொன்னால் நிச்சயமாக செய்வார்கள் இதில் ஏன்னா அணுகுமுறையில்தான் சற்று வித்தியாசமாக இருக்கிறது என்பது என்னுடைய பார்வை ஏன்னா இங்கே சத்தியில் வந்திருக்கிறது கல்லூரியுடைய பேராசிரியராக துணைவேந்தராக வருகிறவர்களுக்கு தகுதியானவர் அதே போல் நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் நம்முடைய சதாசிவம் இருக்கிறார் பொன் இருளப்பன் போன்றவர்களெல்லாம் இருக்கிறார்கள் இவர்களெல்லாம் நிரம்ப செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் நாம் அணுகுகிற முறை சரியாக இல்லை என்பது தான் என்னுடைய பார்வை அதை தவிர்க்க வேண்டும் என்று இதாக இங்கே வந்திருக்கிறவர்களை சொல்லவில்லை இங்கே வந்திருக்கிறவர்கள சரியாக அணுகுமுறையோடு வந்த காரணத்தால் தான் நீங்கள் சிறப்பாக மறந்திருக்கிறீர்கள் மற்றவர்களிடத்திலும் இந்த சமுதாயம் இப்படி இருக்கிறது இவர்களுக்கு தொடர்போடு நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்ய வேண்டும் என்று உங்களையெல்லாம் வாழ்த்தி வாய்ப்புக்கு நிறை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்